வாராது வந்த மாணிக்கம். ராமகிருஷ்ணன் தான் பிறப்பதற்கு முன்பே அவர் தாயை 1000 முறைக்கும் அதிகமாக அரச மரத்தை சுற்ற வைத்தார். அம்மன் சந்நிதிகளில் அவள் உருண்டு உருண்டு மண்ணானாள். நாளெல்லாம் விரதமிருந்தாள். இப்படி வாராது வந்த மாணிக்கத்திற்கு பேச்சு வரவில்லை சரியாக. அவள் மீண்டும் அலகு குத்தி காவடி சுமந்து தீக்குண்டம் இறங்கி ஏற அவர் தன் 8ஆம் வயதில் திருவாய் மலர்ந்தார். அவர் விண்ணப்பித்த எல்லா பணியிடங்களும் அதற்கு முந்தைய நாளில் நிரப்பப்பட்டிருந்தன. 10 நாட்களுக்கு முன்னால் சொல்லியிருக்க கூடாதா என்று அவர் காதலி அழுது வடிந்தாள். அவர் அத்தனை நாளும் அவளை பற்றிய ஒரு காவிய முயற்சியில் மூழ்கியிருந்தார். 33ஆம் வயதில் திருமணம் முடிந்த அவருக்கு 9 வருடங்கள் கழித்து அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இப்போது நரைமுற்றி உடல் உளுத்து துள்ளி துள்ளி இருமும் அவருக்கு ஒரு சாவு வந்து தொலையமாட்டேன் என்கிறது. இந்த நகரத்தின் எல்லா மருத்துவமனைகளிலும் அவர் உடல் பரிசோதிக்கப்பட்டு குறிப்பெழுதப்பட்டு விட்டது. இந்த புதிய மருத்துவமனையின் புதிய மருத்துவர் புதியதொரு குறிப்பிற்காய் பெயரை வினவிய போது அவர் சொன்னார், லேட் ராமகிருஷ்ணன். அப்போது அந்த முகத்தில் ஒரு சிரிப்பிருந்தது. விழிக்கடையில் கொஞ்சம் நீர் சேர்ந்திருந்தது. கவிஞர் இசை.